வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மூணு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். ரெண்டு கிலோமீட்டர் வந்து லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில், அதாவது கொங்கு திருமணம் மண்டபத்துலேருந்து லெஃப்ட் எடுக்கணும். அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் வரணும். அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம வீடியோவில் பார்க்குற சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் இருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான் ட்ராவலுங்க. அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள், இபி வசதி, பஞ்சாயத்து அப்ரூவ்டு, நல்ல செம்மண் பூமி, தெற்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டோட அளவு இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பத்தி அஞ்சு, மூணு சென்ட்டுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சாமி ரியல் எஸ்டேட் பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, சாமி ரியல் எஸ்டேட். இதுதாங்க சைட்டோட அத்துக்கல். நல்ல செம்மண் பூமி, தெற்கு பார்த்த சைட்டுங்க. இந்த சைட்டு தாங்க மண்ணு கொட்டி இருக்குது பாருங்க, இந்த சைட்டு தான். இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கு ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம். பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.